Ramanathapuram ஆட்சியர் அலுவலகத்தில் மீனவ பெண் ஒருவர் தீக்குளிக்க முயன்றதால் ராமநாதபுரம் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. pamban நாட்டு படகு மீனவர்கள் 35 பேரை கடந்த ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி இலங்கை கடற்படை கைது செய்தது. அதன் எதிரொலியாக ஆட்சியர் அலுவலக முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலகத்தில் மீனவ பெண் ஒருவர் தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லிங்கேஸ்வரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் லிங்கேஸ்வரன், இந்த போராட்டம் குறித்த கூடுதல் விவரங்கள்.
கற்பகம், ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனிலிருந்து கடந்த ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற நாட்டுப்படகு மீனவர்கள் நான்கு நாட்டுப்படகுகளையும் அதிலிருந்த 35 மீனவர்களையும் இலங்கை கடற்படை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி சிறைப்பிடித்து தற்போது இலங்கை புத்தளம் சிறைச்சாலையில அடைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த மீனவர்களை விடுதலை செய்ய பாதிக்கப்பட்ட மீனவர்களின் உறவினர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்திய நிலையில இன்று ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மனு அளிக்க வந்தாங்க. இதுவரை மீனவர்களை விடுதலை செய்யாததுனால அரசுகள், மத்திய மாநில அரசுகள் எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவில்லை என புகார் கூறி pamban நாட்டுப்படகு மீனவர்கள் சங்கத்தினரும் பாதிக்கப்பட்ட மீனவர்களின் உறவினர்களும் மனு கொடுக்க வந்தபோது இலங்கை சிறையில் வாடும் மீனவரின் தாய் மரிய செல்வி என்பவர் திடீரென அவர் கையில வச்சிருந்த ஒரு சுமார் 5 லிட்டர் டீசலை தலையில் ஊற்றி தீக்குளிக்க முயன்றாரு. அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்கள் பாய்ந்து சென்று தடுத்து அவரை மீட்டாங்க. இதனால அவர் தற்கொலை முயற்சியானது தடுக்கப்பட்டது. அதே வேளையில மீனவர்களின் கொந்தளிப்பானது அடங்காமல் அங்கு பெரும் ஆர்ப்பாட்டமும் போராட்டம் நடந்து வந்தது. இதனால் அங்கு பெரும் பரபரப்பாக காணப்பட்டது. இதனையடுத்து மீனவர்கள் அனைவரும் மாவட்ட ஆட்சியர் நுழைவாயில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. தொடர்ந்து ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனு அளித்திருக்கிறாங்க. கற்பகம்.